கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கூட பாவிகளை குறித்து ஒரு சில வசனத்தை உங்களோட நான் பேச ஆவியானவர் எனக்குள்ள ஒரு ஏவுதலை கொடுத்தாரு. இந்த நாளிலே வாசிப்போம். லூக்கா 19ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் வாசிக்கலாம். சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளை பாதியை ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாலத்தனையாய் திரும்ப செலுத்துகிறேன் என்றார். பாவியான ஒரு சகோதரன் சகேயுன்ற ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து பாவத்தை அறிக்கையிடுறாரு. ஆண்டவரே, நான் யார்கிட்டாவது அநியாயமா நான் வாங்கியிருந்தா அது நாலத்தனையா நான் கொடுக்குறேன்னு. அதுக்கு முன்ன ஒரு சில விஷயம் நடந்திருக்கு வேதத்துல. அதே அதிகாரத்துல 3ஆம் வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா உங்களுக்கு புரியும். இயேசு எப்படிப்பட்டவரோ என்று அவரை பார்க்க வகை தேடினான். ஹல்லேலூயா. யாரு? ஒரு பாவியான ஒரு மனுஷன் ஏசப்பா எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க வகை தேடினாராம். வகை தேடி மாத்திரம் அவன் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் ஒரு குள்ள மனுஷனா இருந்தானா. ஒரு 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 20-50 பேர் சூழ்ந்திருக்கிற அந்த ஜனத்துல அவன் வந்து ஒரு குள்ளமான ஒரு மனுஷனா இருக்கான். அவன் என்ன பண்றான், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவரோ என்று பார்க்கணும்னு அவன் வகை தேடும் பொழுது கர்த்தர் வந்து அவன் நினைக்கிறான் பாத்தீங்களா, அந்த நினைவு தூரத்துல இருந்து உடனே ஆண்டவர் நம்மளை படைச்சார் இல்லைங்க. ஆண்டவர் அவருக்கு தெரியாத நம்ம நினைவு, நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம என்ன யோசிக்கிறோம் எல்லாமே அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியாத ஒரு விஷயமே இங்க இல்லை இந்த உலகத்துல. அவர் அந்த சிந்தியை அது உடனே ஆண்டவர் பார்த்துட்டு உடனே வந்து ஏசப்பா 5வது வசனத்துல வாசிங்க. இயேசு அந்த இடத்துல வந்தபோது அண்ணாந்து பார்த்தார். ஹல்லேலூயா. யார் அண்ணாந்து பார்க்கிறாரு? என் ஆண்டவரை பார்க்கணும்னு நினைச்ச அந்த சகேயுவை உடனே ஆண்டவர் அவன் நினைவை அறிஞ்சு இயேசு அந்த இடத்தில் வந்தபோது அண்ணாந்து பார்த்து அவனை கண்டு, சகேயுவே, நீ சீக்கிரமா இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்றார். ஹல்லேலூயா. ஆண்டவர் அவன் பார்க்கணும்னு நினைக்கும் பொழுது கர்த்தர் அவன் நினைவை அறிந்து உடனே ஆண்டவர் அவனை பார்த்து என்ன பண்றாரு, சீக்கிரம் இறங்கி வா, நான் இன்னைக்கு உன் வீட்டுல தங்க போறேன்னு சொல்றாரு. உடனே அவன் என்ன பண்றான், ஆண்டவர் நம்ம பாவியா இருக்கிற நம்மள ஆண்டவர் நம்மளை கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவன் என்ன பண்றான், அவனுடைய பாவத்தை உடனே அறிக்கை செய்யறான். அறிக்கை செய்து விட்ட உடனே நான் யார்கிட்ட அநியாயமாக இருந்தா அது நாளத்தினே நான் ஆண்டவரே நான் அவங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவன் அறிக்கை செய்த மட்டும் கர்த்தர் உடனே பாருங்க ஆசீர்வாதம். உடனே நம்மளோட பாவத்தை நம்ம அறிக்கை செய்யும் பொழுது ஆண்டவர் உடனே பிளஸ் பண்ண அவர் வல்லமையுள்ளவரா இருக்கிறார். இயேசு அடுத்த 9ஆம் வசனத்துல பாருங்க, இயேசு அவரை நோக்கி, இன்றைக்கே உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. ஹல்லேலூயா, ஆமென். அவனுக்கு ரட்சிப்பை கொடுத்து ஒரு பாக்கியத்தை அவனுக்கு கொடுத்திருக்காரு பாருங்க. அதில் தொடர்ந்து வாசிப்போம். இன்றைக்கே உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனா இருக்கிறானே என்றார். அல்லேலூயா. உடனே ஆண்டவர் என்ன பண்றாரு, அவனுக்கு ரட்சிப்பு யாருதுங்க? கர்த்தருடையது. பாவம் செய்யறது தப்பு தாங்க, ஆனா அதை அறிக்கை செய்து விட்டு விட்டா கர்த்தர் இடத்துல நிச்சயமா இரக்கம் பெறுவீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் ரெடியா இருக்காரு. நீங்க பாவத்துல இருந்து நீங்க வெளியே வந்தா மட்டும்தான் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை முழுமையா உங்களால பெற்றுக்கொண்டு கர்த்தருக்குள்ள நீங்க சாட்சியை அநேக ஜனங்கள் மத்தியில நீங்க வாழ முடியும். ஆமென்.